நம்ம தமிழ்நாட்டோட தென் கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளியங்கிரி மலையினுடைய ஓப்பனிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பிப்ரவரி ஒன்னுல இருந்து அடுத்த மூணு மாசத்துக்கு வந்து ட்ரெக்கிங் வந்து ஃபாரஸ்ட் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெள்ளியங்கிரி மலைன்றது ரொம்ப ஈஸியான மலைலாம் கிடையாதுங்க. நான் இதுக்கு முன்னாடி சதுரகிரி மலை ஏறி இருக்கேன், கொண்டரங்கி மலை ஏறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையை நான் ஈஸியாக ஏறிடுவேன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சி போயிட முடியாது. ஏன்னா இந்த மலை வந்து ரொம்பவுமே வந்து கடினமாக இருக்கும். இதில் மொத்தம் ஏழு மலை இருக்குங்க. ஆனால் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் தான். ஆனால் சில இடங்களில் கடும் ஏற்றமாக இருக்கும், சில இடங்களில் கற்களாக இருக்கும், சில இடங்களில் காற்றாக இருக்கும், சில இடங்களில் கல் படிக்கட்டுகளாக இருக்கும். ஸோ எல்லா மலை வரும்போதும் ஒவ்வொரு மலையும் நீங்கள் தாண்டும் போது உங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு சக்தி கிடைக்கும். என்னோட அனுபவத்தில் நான் வெள்ளியங்கிரி மலை போனதுல இருந்து நான் சொல்கிறேன், இந்த விதிமுறையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்ல முறையிலே போய் நீங்கள் தரிசனம் வந்து பார்த்துட்டு வரலாம். அதில் முதல்ல நான் சொல்லக்கூடிய விதிமுறைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போறீங்க அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ அசைவம் சாப்பிட்றத டோட்டலாகவே வந்து நிப்பாட்டுங்க. எல்லா விதமான தீய பழக்கங்களிலிருந்தும் கொஞ்சம் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஆறா மட்டும்தான் உங்களை அந்த மலை மேலே ஏற்றி சிவனை அடைய செய்யும். உங்களுடைய ஆறான்றது உங்களுடைய ஆன்மீக சக்தி. அதை வெளியேற்றாம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தான் அந்த ஒரு வார விரதங்கள் வந்து இருக்க சொல்கிறாங்க. இல்லை ஒரு மூணு நாள் நாலு நாள் விரதங்கள் வந்து இருக்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு நாலு நாளைக்கோ விரதம் இருந்து அப்படி நீங்கள் மலை ஏறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உங்களால் இந்த மலையை வந்து ஈஸியாகவே வந்து ஏற முடியும். இந்த மாதிரி நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு ஏற போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு வந்து இந்த நடைபயிற்சி பண்ணுறது, ஜஸ்ட் வந்து ஒரு வார்ம் அப் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை, அதாவது உங்கள் உடம்பை கொஞ்சமாவது வந்து ஒரு ஆக்டிவேஷனில் வந்து வைங்க. நான் வந்து எந்த விதமான ஆக்டிவிட்டியுமே இல்லை, ரொம்ப சோம்பேறியான ஆளு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ எப்போவுமே இந்த ஒரு வாரத்துக்கு உங்களுடைய உடம்பை வந்து ஒரு ஆக்டிவேஷன்லேயே வந்து வச்சிருங்க. இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய முதல் விதிமுறை. அடுத்த ரெண்டாவதா நீங்கள் வெள்ளியங்கிரி மலை போறீங்க அப்படின்னா என்னெல்லாம் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றேன். இதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் ஒரு கேன் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் கேன் அப்படின்றது நீங்கள் ஒரு சில்வர் கேனாக எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் can இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அங்கே கீழேயே வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கிடுவாங்க. ஒரு கேன் வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா தண்ணி மேலே மேலே நீங்கள் போக போக சுனையில் வந்து தண்ணீர் வரும். பட் இருந்தாலும் ஒரு மலை ஏறி முடிச்சாதான் அந்த சுனையில் வந்து நீங்கள் தண்ணி பிடிக்க முடியும். அந்த ஒரு மலை ஏறுற வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காது. ஸோ நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து சேஃப்டி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எளிய முறையிலான சாப்பாடு, ஏதாவது ஒரு பிரெட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த பாலித்தீன் கவரில் அடைக்கப்பட்ட சில உணவுப் பொருட்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பான முறையில் வந்து கொண்டு போகாதீங்க. அடுத்ததாக ஒரு ரெயின் கோட் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஜர்க்கின் வச்சுக்கோங்க. ஏன் இப்போ ரெயின் கோட் ஜர்க்கின்லாம் சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு அஞ்சாவது மலையை தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த குளிராகட்டும் அதை வந்து உங்களால் தாங்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜர்க்கின் இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அஞ்சு மலை ஏறிட்டு அதுக்கப்புறம் போய் திக்காடிட்டு நிற்கக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து இப்பயே சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு டார்ச் லைட் வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைல் லைட்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி போட்டு ஒரு டார்ச் லைட் வச்சுக்கோங்க. இரவுல மலை ஏறுறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த டார்ச் லைட் வந்து உதவியா இருக்கும். அடுத்ததா வெள்ளியங்கிரி மலையினுடைய அடிவாரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த மூங்கி கம்பு வச்சிருப்பாங்க. அந்த கம்பை கண்டிப்பான முறையில வந்து எடுத்துட்டு போங்க. சில பேர் வந்து நான் கம்பே இல்லாமலாம் மலை ஏறிடுவேன் அப்படின்லாம் போய் பாதியில வந்து கம்பு இல்லாம தவிச்ச ஆளுகள்லாம் வந்து இருக்காங்க. ஸோ கண்டிப்பான முறையில வந்து கம்பு இல்லாம நீங்க வந்து மலை ஏறிடுறாங்க. அந்த கம்பு தாங்க சிவன். அந்த சிவன் தான் வந்து உங்களை மலை ஏறி கூட்டு போயிட்டு திரும்ப வந்து கூட்டு வர்றாரு. ஸோ கண்டிப்பான முறையில் அந்த கம்பு இல்லாம சும்மா நான் வீரத்துக்கு போறேன் அப்படி அவன் சொல்றான் இவன் சொல்றான் போறேன் அப்படின்ற மாதிரி எந்த எண்ணத்திலையும் வந்து அந்த கம்பு இல்லாம மட்டும் மேலே போயிடாதீங்க. அடுத்த எல்லாரும் சொல்லுவாங்க முடிஞ்ச அளவுக்கு ஷூ போட்டு ஏறுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த மலையே வந்து சிவன் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷூ செருப்பெல்லாம் இல்லாமல் நீங்கள் மலை ஏறி போங்க. அதுதான் வந்து ரொம்பவுமே வந்து உத்தமமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஷூ போட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து தடுக்கும் வழுக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஷூ போடாமையே போகலாம். அங்கே வந்து முள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. எல்லாமே வந்து கல் மலை வழுக்கு பாறை அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஷூ போடாமையே போங்க. அதுதான் வந்து பெட்டர் சாய்ஸும் கூட. அடுத்த மூணாவது எதெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக் பேக்ஸ் எதுவுமே வந்து கொண்டு போகாதீங்க. இந்த ஆல்கஹால், சிகரெட்டு, இந்த சவுண்டை வந்து பாட்டு போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாலித்தீன் கவர்கள் இதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா இதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து இருந்து இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பாலித்தீன் கவர்லாம் வந்து பெருக்கி போட்டுட்டு இருக்காங்க. இதுக்குன்னே ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து மலை இன்னுமே வந்து சுத்தமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த நாலாவதாக சொல்லக்கூடிய விதிமுறை, இந்த மாதிரி நீங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த உடனே தனியாக மட்டும் போகாதீங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு கேங்காக வந்திருக்கீங்க அப்படின்னா உங்க கூட ஒரு ரெண்டு மூணு பேராவது இருக்கிற மாதிரியே வந்து எப்பயுமே வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வேகமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் கண்டிப்பாக கூட வந்து யாராவது ஒரு ஆளை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுடைய கால் வலி அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து எங்கேயாவது உட்காந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொல்ல கூட வந்து ஆள் இருக்காது. ஸோ எப்பவுமே நீங்கள் போறீங்க அப்படின்னா உங்க கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி எப்பயுமே வந்து பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியாக இல்லாத மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒரு கேங்காக இருக்கிற மாதிரியே வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா மேலே நீங்கள் நைட் ஏறுறீங்க அப்படின்னா மேலே தங்குறதுக்கெல்லாம் வந்து அலோடு கிடையாது. நீங்கள் மேலே ஏறி சாமி பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் வந்து கீழே இறங்கி தான் வரணும். ஸோ அந்த அதுக்கு மட்டும் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு கூட்டமாக போய் மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்து இறங்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி போங்க. இது இல்லாமல் இந்த போட்டி போட்டுலாம் வந்து சில பேர் போவாங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், யார் ஃபர்ஸ்ட் மேலே போறான்னு பார்ப்போமா, யார் ஃபர்ஸ்ட் கீழே வரான்னு பார்ப்போமா அப்படின்லாம் ஒரு சில சண்டைகள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை டோட்டலாகவே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் வந்து சாமியை வந்து பார்க்க போறீங்க, சிவனவே வந்து நேரடியாக வந்து பார்க்க போறீங்க. ஸோ அந்த சிவனுடைய அந்த எண்ணங்கள் மட்டும்தான் வந்து உங்கள் மனசில் இருக்கணுமே தவிர எந்த விதமான அந்த போட்டி பொறாமை அந்த மாதிரி காம்படிஷன் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்து அவங்க மனசில் இல்லாமல் நீங்கள் அமைதியான முறையில் இந்த பயணத்தை வந்து ஏறி திரும்ப வந்து இறங்கிட்டு வாங்க. அடுத்த அஞ்சாவது விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மலையை தாண்டும் போதும் ஒரு வெள்ளை விநாயகர் கோயில் வரும், ஒரு பாம்பாட்டி சுனை வரும், ஒரு கைதட்டி சுனை வரும், ஒரு ஒட்டன் சமாதி வரும், ஒரு பீமன் கலியுருண்டை, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்குமே பொறுமையாக உட்காந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ஆத்மார்த்தமாக அனுபவிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த மலையை வந்து ஏற ஆரம்பிங்க. இங்கே எந்த விதமான காம்படிஷனும் நடக்கலை. நீங்கள் வேகமாக ஓடி போய் சாமியை பார்த்துட்டு வேகமாக ஓடி வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இங்கே நடக்கலை. நீங்கள் பொறுமையான முறையில் கையாண்டு பொறுமையாக வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் ஆத்மார்த்தமாக அனுபவிச்சு நீங்கள் போய் சிவனை வந்து பார்த்துட்டு வாங்க.
இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன நான் சொன்னேன்னு உங்களுக்கே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் விரதத்தை விரதம் இருந்து முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆகுங்க. அடுத்து இந்த பொருளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும், இந்த இந்த பொருளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த விதமான காம்படிஷனும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக மலை ஏறி வரும்போது நான் முன்னாடி போகிறேன்னா நீ முன்னாடி போகிறேன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனியாக போகக்கூடாது. அது மட்டும் இல்லை, மலையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ஆத்மார்த்தமாக அனுபவிச்சுட்டு வரணும். இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நல்ல முறையில் தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் நல்ல முறையில் வந்து மலை இறங்கி வந்துடுவீங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதை நான் வச்சுக்கோங்க. வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறது ஒரு ட்ரிப்பெல்லாம் கிடையாது. உங்கள் மனதளவில் நடக்கக்கூடிய ஒரு ஆன்மீக மாற்றம். அது சிவன் அழைச்சா மட்டுமே இந்த மலைக்கு வந்து உங்களால் போக முடியும். நீங்கள் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சிவன் அழைச்சிருக்காருன்னு அர்த்தம். நான் சொன்ன இந்த வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல முறையில் போய் சிவனுடைய தரிசனத்தை வந்து பார்த்துட்டு வாங்க.